எல்லோருக்கும் வணக்கம். திராவிடம் இந்துத்துவா, பாஜக திமுக. அதாவது திராவிடம் என்பது திமுகவுக்கு மட்டுமே சொந்தமானது என்கிற வகையில திமுக திராவிடத்தை தங்களுக்கு உரித்தானதாக அவர்கள் அதை வந்து உருவாக்குறாங்க. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியும் அந்த இந்துத்துவம் என்பதை வைத்து திராவிடத்துக்கு எதிரான என்கிற அளவுல திமுக எதிர்ப்பு என்று கொண்டு போறாங்க. ஆனால் இதுல மறைமுகமாக இருக்கிற அதிமுகவுக்கு உண்டான ஆபத்து என்பது களம். அது நாடாளுமன்ற தேர்தல் சில மாதங்களில் வர இருக்கிற நிலையில இந்த தேர்தல் களம் என்பது திமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஆன களமாக இது அமைகிறது. திராவிடம் என்றால் அதிமுகவும் திராவிட கட்சி தான். அப்ப புரட்சி தலைவர் காலத்திலையும் சரி, அம்மா காலத்திலையும் சரி, அதிமுகவும் திமுகவும் திராவிட கட்சிகள் என்கிற அளவுல களம் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஆன தேர்தல் களமாக இருக்கும். ஆனால் புது முறையாக பாஜக தங்களை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த களத்தை இந்துத்துவாவுக்கும் திராவிடத்துக்கும் உண்டானதாக இப்ப சமீபத்துல பார்த்திருப்பீங்க, திரு உதயநிதி அவர்கள் அந்த பேசியதாக அந்த சனாதனம் குறித்த அந்த கருத்து. இன்னைக்கு பார்த்தா பிரதம அமைச்சர் அமைச்சரவை மத்திய அமைச்சரவை கூட்டத்திலேயே உதயநிதிக்கு பதில் கொடுக்க சொல்லி பேசுறார். அப்ப இது வந்து திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சி தேசிய அளவுல திமுகவை எதிர்க்க வேண்டும் என்கிற அளவுல அவர்கள் அந்த களத்தை திமுகவுக்கு எதிரானதாக அமைக்கிறாங்க. திமுக என்ன செய்யறாங்கன்னா திட்டமிட்டு அண்ணா திமுகவா திமுகவா என்றால் அண்ணா திமுக வெற்றி பெறும். நான் பலமுறை சொல்லியிருப்பேன், நீங்கள் திராவிடமா இந்துத்துவா என்றால் ஒவ்வொரு அண்ணா திமுக தொண்டனும் நாங்கள் திராவிடம் என்பாங்க. ஆனா திமுகவா அண்ணா திமுகவானா நாங்கள் அண்ணா திமுகவாங்க. அப்ப இந்த ரெண்டாவது கேள்வியை மறைச்சு திமுகவா அண்ணா திமுகவா என்கிற அந்த கேள்வியை மறைத்து ஒதுக்கி திராவிடமா இந்துத்துவாவா என்கிற அளவுல வைத்து திமுக தங்களை வலிமைப்படுத்திக் கொள்ள நினைக்கிறாங்க, கட்டமைக்க நினைக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவா அண்ணா திமுகவான்னு களம் அமைந்தால் பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்துல இடம் இல்லை. அப்ப அவர்களும் என்ன நினைக்கிறாங்க, களத்தை இப்ப இந்துத்துவாவா திராவிடமா என்று அமைக்க நினைக்கிறாங்க. ஆனா அண்ணா திமுகவுல எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் இது ஓரமா நின்று வேடிக்கை பார்க்கிறாங்க. அவரு கேட்டா சனாதனத்தை பத்தி கேட்டா நாங்க தான் சாதிக்கு மதத்துக்கு அப்பாற்பட்ட கட்சிங்கிறார். அப்ப அப்பாற்பட்ட கட்சினா நீங்க ஏன் பாஜகவை ஆதரிக்கிறீர்கள்? சாதிக்கு மதத்துக்கு அப்பாற்பட்ட கட்சினா அந்த மதவாத பாஜகவோடு எங்களுக்கு ஒட்டுமில்லை உறவும் இல்லை அப்படித்தான் அம்மா சொன்னாங்க. அதாவது எந்த காலத்திலும் இனி பாஜக கூட கூட்டணி இல்லை, தவறு செய்து விட்டேன் என்றுதான் அவங்க வந்து சொன்னாங்க. அப்ப அது இதனுடைய அந்த வீரியம், இதனுடைய எதிர்கால பிரச்சனைகள் புரியாம பண்றாங்க. இதையெல்லாம் தாண்டி இப்ப இந்தியான்னு இருக்கிற பேரை பாரதம் என்று மாத்திரம் என்கிற அளவுல, அதாவது இது முழுக்க இப்ப யாரும் விலைவாசியை பத்தி பேசுறது இல்ல, கேஸ் விலை உயர்வை பத்தி பேசுறது இல்ல, மத்திய அரசாங்கத்தினுடைய தவறுகளை பத்தி பேசுறது இல்ல. அந்த மத்திய அரசாங்கம் பாஜக இதுல இருக்கிற எல்லா பிரச்சனையும் மறந்துட்டு இந்தியாவா பாரதமா சொல்லுங்க என்கிற அளவுல விவாதம். அப்ப அதையே திமுகவும் பார்த்தீங்கன்னா அதையே கையில் எடுக்கிறாங்க. அப்ப களம் என்பது பாரதமா இந்துத்துவாவா, அப்புறம் சனாதனத்துக்கு ஆதரவா எதிர்ப்பா, திராவிடமா இந்துத்துவாவா என்கிற வகையில அமைக்கிற பொழுது இது அண்ணா திமுகவுக்கு ஆபத்து. அண்ணா திமுக தன்னுடைய அடையாளத்தை இழக்கிறது. அண்ணா திமுக புறக்கணிக்கப்பட்டுன்னா அந்த தேர்தல் களத்துல நாம் பாஜகவுக்கு பின்னால நிற்கிறோம். இப்பவே வருகிற அந்த செய்திகள், கருத்து கணிப்புகள் இது எல்லாமே பாஜக இதன் மூலமாக வளர்கிறது, திமுகவுக்கு மாற்று பாஜக தான் என்கிற அளவுல இது வந்து உருவாக்கப்படுது. அவர்கள் உருவகப்படுத்துறாங்க. இது வந்து நமக்கு எதிர்காலத்துல பிரச்சனை. அப்ப நிச்சயமாக அது இது எல்லாத்த விட கொடுமை என்னன்னா, நேற்று பத்திரிகையாளர்கள் கேட்பாங்க, அதாவது இந்தியா என்பதை வந்து பாரத்னு மாத்திட்டாங்க, அப்ப நீங்க அனைத்து இந்திய அண்ணா திமுகங்கிறத அனைத்து பாரத் அண்ணா திமுகன்னு மாத்திடுவீங்களா என்று ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லணும், நாங்க எதுக்குங்க மாத்துறோம், அனைத்து இந்திய அப்படிங்கிறது அது எம்ஜிஆர் வைத்த பெயர், அம்மா வைத்த பெயர், வளர்ந்த கட்சி, நாங்க கட்சி பேரை மாத்தணுங்கிற அவசியம் கிடையாது, இதே அனைத்து இந்திய அண்ணா திமுக என்கிறதுலதான் இது செயல்படும் என்று சொல்வதற்கு பதிலாக அவர் என்ன சொல்றாரு, எனக்கு தெரியல, பாரதம் இந்த அனைத்து பாரதம் இப்படி எல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கிறது, இந்த விஷயங்களே எனக்கு தெரியாது, நான் என்னன்னு சொல்லி பார்த்துட்டு மெதுவா நான் யோசிச்சு கருத்து சொல்றேன் அப்படி சொல்றாரு. அப்ப இது வந்து ஒரு தலைமைக்கு தகுதியானவராக பொருத்தமானவராக திரு எடப்பாடி பழனிசாமி நடந்து கொள்கிறாரா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. அப்ப எதிர்கால அதிமுக என்பது பாஜகவையும் நாம் எதிர்த்து களம் காண வேண்டும், திமுகவையும் எதிர்த்து களம் காண வேண்டும். இந்த இரண்டையும் தேர்தலில் தனித்தனியாகவோ இல்லை எதிர்காலத்தில் அவர்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்தாலுமோ அவர்களை வீழ்த்தி விட்டு ஆளுகிற கட்சியாக அதிமுக வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் 40ஐயும் வென்றெடுக்கிற கட்சியாக அதிமுக, சட்டமன்ற தேர்தலில் தனித்து ஆட்சி அமைக்கிற கட்சியாக அதிமுக உருவெடுக்க வேண்டும். அதை நோக்கி நாம் பயணிக்கிறோமா அல்லது சித்தாந்த ரீதியாக நம்முடைய கவனம் சிதறடிக்கப்படுகிறதா? மனப்பூர்வமான நன்றிகள்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.